ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் போட்டி குழம்பு வச்சிட்ருக்கோம். இப்போ ரத்த பொரியல் செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கணும், வெங்காயம் சேர்த்துக்கணும், சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கணும், மல்லி புதினா சேர்த்துக்கணும், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இப்போ ரத்தம் வேக வச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ரத்தத்துலேயே உப்பு இருக்கும், அதனால உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், சொரைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு போட்டி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. அடுத்தது நுரையீரல் வறுவல் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்புத்தூள் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கணும், மட்டன் மசாலா சேர்த்துக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கணும், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். நுரையீரல் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இப்போ நுரையீரல் வறுவல் ரெடி ஆனோன்னு காமிக்கிறேன். பாருங்கள், நுரையீரல் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சுட சுட போட்டி குழம்பு, நுரையீரல் வறுவல், சுட சுட சாதம், ரத்த பொரியல், தயிர். இதான் எங்கள் வீட்டு மதியான சாப்பாடு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.